மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரசின் வங்கிக் கணக்கை வருமான வரித்துறை திடீரென முடக்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை எதிர்த்து மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் காங்கிரஸ் கட்சி மனு தாக்கல் செய்த நிலையில் வங்கிக் கணக்கு முடக்கம் நீக்கப்பட்டது. அதே நேரம் வங்கிக் கணக்கில் உள்ள நூற்றி பதினைந்து கோடி ரூபாயை எடுக்கக்கூடாது என அந்த தொகையை முடக்கி வருமான வரித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதற்கு காங்கிரஸ் கட்சி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை முழுக்க முழுக்க தேர்தலை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டுள்ள அரசியல் பின்னணி கொண்ட நடவடிக்கை என அக்கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இவ்வளவு பெரிய தொகையை முடக்கி வைத்துள்ளதால் காங்கிரஸ் அலுவலக மின் கட்டணம், ஊழியர்கள் சம்பளம் என அனைத்தும் நிலுவையில் வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கூறியுள்ளது. மேலும் ராகுல் காந்தி நடத்தி வரும் பாரத் ஜோடோ நியாய யாத்திரை இரண்டு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பாஜக அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து வீதியில் இறங்கி போராடுவோம் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதிகார போதையில் மோடி செய்துள்ள இந்த காரியம் ஜனநாயகத்திற்கு பெரும் அடியாக உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் சாசனத்திற்கு விரோதமாக பாஜக சம்பாதித்துள்ள பணத்தை அவர்கள் தேர்தலுக்கு பயன்படுத்தும் அதே வேளையில் தாங்கள் நேர்மையாக திரட்டிய பணத்தை முடக்கியுள்ளனர் என தெரிவித்துள்ளார்.